வணக்கம் சொந்தங்களே, ANNAI'S KITCHEN இருந்து உங்கள் அம்மா சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னாக்கா செட்டிநாடு ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை தான் செஞ்சு காட்ட போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வச்சுக்கிறேன்னு பார்க்கலாமாங்க. நூறு கிராம் அளவுக்கு நான் கொழுக்கட்டை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நம்ம பச்சரிசி மாவுலேயும் நம்ம செய்யலாம். பச்சரிசி மாவில் நம்ம செய்யும் போது நல்லா வறுத்துட்டு தான் நம்ம செய்யணும். இது பார்த்திங்கன்னா வறுக்க வேண்டிய வேலை இல்லை. இது ஏற்கனவே இது ஆவி காட்டி வச்சுருப்பாங்க கடையில் விற்கிறது. அந்த கொழுக்கட்டை மாவை தான் நூறு கிராம் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனியாக வந்து அந்த மாவு எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா தண்ணியில் நம்ம கரைச்சி கடைசியாக நம்ம ஊற்றணும். ஊற்றும் போது திக்காக இருக்கும். திக்னஸ்க்கு தான் இது வச்சுருக்கிறது. கொஞ்சமாக பார்த்திங்கன்னா ஏலக்காய் பொடி, நெய். அந்த மாவை நம்ம கிண்டும் போது நெய் வந்து கொஞ்சமாக ஒரு கால் டீஸ்பூன் கலந்து இதுனா நல்லாயிருக்கும். தேங்காய் திருவல் ஒரு டேபிள் ஸ்பூனு. எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நூறு கிராம் மாவுக்கு பார்த்திங்கன்னா நான் எழுபத்தஞ்சி கிராம் தான் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். அதை நம்ம வந்து கொதிக்கும் போதே நம்ம டேஸ்ட் பார்த்தணும். சில பேருக்கு சர்க்கரை பத்தாது, சில பேருக்கு தூக்கலாக இருக்கும். தூக்கலாக இருக்கவங்க குறைச்சிக்கோங்க. குறவாக தெரிஞ்சதுனாக்கா கூடுதலாக நீங்கள் போட்டுக்கோங்க. இது வந்து மீடியமான அந்த டேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. சுகர் பால் வந்து ஆறு லிட்டர் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து தண்ணியே கலக்காத நம்ம செய்யும் போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அவ்வளோ அருமையாக இருக்கும் பார்த்தீங்கன்னா. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. கால் லிட்டர் அளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா தண்ணி எடுத்து நல்லா கொதிக்குது. அது கொஞ்சமாக நம்ம அதில் சால்ட் ஆட் பண்ணிக்குவோம். ஏன்னா நம்ம செய்ய போகிறது தித்திப்பு, ஆனால் ரொம்ப உப்பு போடக்கூடாது. இது கொஞ்சமாக மாவுக்கோசரம் ஒரு கால் டீஸ்பூன் நெய். நெய் போடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுதான் அந்த நெய் கலக்கிறது. தண்ணி நல்லா கொதிச்சுட்டு நல்லா கொதிக்க வச்சு தான் நம்ம தண்ணியை எடுத்துன்னு போடணும் இப்போ மாவு கலக்கிறதுக்கு. இப்போ கே இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறோம். இப்போ இந்த அரிசி மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்குவோம். தண்ணி நான் கூடுதலாக வச்சுருக்கேன், அவ்வளோ சேர்க்க வேண்டியதில்லை. ஏன்னா மாவு அவ்வளோ தாங்காது. இது பார்த்திங்கன்னா நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கணும் இதை. இப்போ நம்ம கையெல்லாம் உள்ளே விட்டு இதில் பிசையக்கூடாது, கையெல்லாம் வெந்துடும். பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட தண்ணி, கொதிக்க தண்ணி. இப்போ போதுமான அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணியாச்சு. தட்டை போட்டு மூடிடும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆறுனதும் அப்புறம் நம்ம உருட்டி உருட்டி வேக வைக்க வேண்டியது தான். மாவு நல்லா ஆறிடுத்து. இப்போ நல்லா உருட்டியாச்சு. நம்ம பார்த்திங்கன்னா நல்லா அந்த சப்பாத்தி மாவு பார்த்து நல்லா உருட்டியாச்சு. இப்போ இது வந்து சின்ன சின்ன பால்ஸாக பார்த்தீங்கன்னாக்கா குட்டி குட்டி குட்டியாக நம்ம உருட்டி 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 இதை பார்த்திங்கன்னா தட்டில் போட்டுக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி சின்ன சின்னதாக பார்த்திங்கன்னா நம்ம உருட்டி போட்டு வேண்டியது தான். இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துன்னு வந்துட்டோம். இப்போ நம்ம இட்லி குண்டால வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சோன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா. அடுப்பு பற்ற வச்சாச்சு. இட்லி குண்டான அதில் வச்சுட்டோம். அது கீழே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இட்லி ஊற்றி ஊற்றி வைக்கிற அளவுக்கு நம்ம தண்ணி வச்சுருக்கேன் கீழே. இப்போ வந்து அப்படியே இதில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தால் போதும். ஏற்கனவே வெந்த மாவு தான் இது. எப்போயுமே கொழுக்கட்டை மாவு, இடியாப்ப மாவுலாம் வெந்த மாவு தான் கடையில் விற்பான். அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் நல்லா வெந்ததுன்னா ஒரு அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பார்த்தீங்கன்னாக்கா அது. அப்போ தான் அந்த சர்க்கரை அந்த பாலெல்லாம் இதில் ஏறும். நல்லா கொதிக்க வச்ச பாலில் பார்த்தீங்கன்னா இதை ஆட் பண்ணிவிட்டு நம்ம மூடி போட்டேன். அடுப்பு பார்த்திங்கன்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சுட்டேன். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு வந்து பார்க்கலாம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம அது மேலே ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். அதில் இந்த அரை லிட்ரு பாலை நம்ம ஆட் பண்ணுறோம். தண்ணி கலக்காமல் நல்லா கொதிக்க வைக்கணும். பார்த்திங்கன்னா நல்லா கொதித்ததும் சர்க்கரையை போட்டு அது கூட நம்ம வேக வச்ச இந்த உருண்டைகளை இதில் சேர்க்க வேண்டியது தான். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். உருண்டையெல்லாம் நல்லா வெந்து போச்சு பார்த்தீங்கன்னாக்கா. இப்போ நம்ம வேறு ஒரு பாத்திரத்தை மாற்றி அந்த பாலில் ஆட் பண்ண வேண்டியது தான். வேக வச்சதை பார்த்தீங்கன்னா நல்லா ஒத்த ஒத்தையாக அது மாதிரி பிச்சு வச்சாச்சு. நீங்கள் வந்து டைரெக்டாக பாலில் கூட போட்டு செய்யலாம். பார்த்தீங்கன்னாக்கா பால்லே நம்ம உருட்டி போட்டதை அதிலே கலந்து கூட செய்யலாம். இப்போ சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நூறு கிராம் மாவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா எழுபத்தஞ்சி கிராம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். பத்தலைனா கூட நீங்கள் கூடுதலாக போட்டுக்கோங்க. இல்லை அதிகமாக தெரிஞ்சதுன்னா கொஞ்சம் குறைச்சிக்கோங்க, அவ்வளோதான். இது இட்லி குண்டால நம்ம ஆவி காட்டுறதை டைரெக்டாக கூட இதில் போட்டு நம்ம வேக வச்சு கூட நம்ம சாப்பிட்லாம். ஆனால் அது ஆவி காட்டி நம்ம செய்யும்போது சாஃப்டாக இருக்கும். நல்லா மெத்து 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 மெத்துன்னு எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பார்த்திங்கன்னா இந்த இந்த டைப்பில் செஞ்சோன்னா எல்லோரும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சாஃப்டாக இருக்கும் பார்த்திங்கன்னா. ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா இது நல்லா கொதிக்கணும். கொதிச்சிருந்தால் நம்ம தேங்காயெல்லாம் இதில் ஆட் பண்ணணும். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா தேங்காய் தூள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே ஒரு கொதி வந்ததும் கொஞ்சமாக பார்த்தீங்கன்னா ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அதில் எங்கள் வீட்டில் ஏலக்காய் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணால் தான் பிடிக்கும் எல்லாருக்கும். பார்த்தீங்கன்னா ரொம்ப போடக்கூடாது. நான் கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்துட்டோம். உங்களுக்கு ரொம்ப பிடிக்குனாக்கா நிறைய ஆட் பண்ணிக்கோங்க.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருந்ததை நல்லா கரைச்சிட்டேன். இதை சேர்க்கும் போது தான் பார்த்தீங்கன்னா திக்னஸ் கொடுக்கும். அதுதான் கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கறதுக்கு தான் இதை நம்ம கலந்துருக்கோம். ஒரு ரெண்டு நிமிஷம் கொச்சா போதும். வேற ஒரு நான் பாத்திரத்தை மாற்றி காட்டுறேன். நம்ம மாவு ஊற்றி ரெண்டு நிமிஷம் ஆச்சு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிட்டு வேறு ஒரு பாத்திரத்தை நான் மாற்றி காட்டுறேன். நம்ம ANNAI'S KITCHENல பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சூப்பராக நம்ம செட்டிநாடு ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை ரெடி பண்ணி காட்டிட்டேன். இது நான் எந்த அளவுக்கு போட்டேனோ அதே அளவுக்கு செஞ்சு பாருங்கள். நீங்கள் இதை வந்து நம்ம இட்லி குண்டானில் வேக வைக்கணுன்ற அவசியமே இல்லை. நல்லா பால் கொதிக்கும் போதே பார்த்தீங்கன்னா இந்த உருண்டைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம கிண்டிக்கிட்டே இருந்தோன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாத நமக்கு அழகாக வரும். ஆனால் இந்த மாதிரி வேக வச்சு போடும்போது அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து விருப்பப்பட்டீங்கன்னாக்கா இட்லி குண்டால வச்சு வேக வைங்க. இல்லைனாக்கா பால் நல்லா கொதிக்கும் போதே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம இந்த உருண்டைகளை வந்து கலக்கி விட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை போட்டு தேங்காய் திருவி போட்டு ஏலக்காய் போட்டு நம்ம இறக்கணுன்னா சூப்பராக செட்டிநாடு ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை ரெடி. இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். சுகர் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இது அதிகமாக இருந்ததுன்னா கொஞ்சம் குறைச்சி போடுங்க. நவராத்திரி ஸ்பெஷலாக பார்த்தீங்கன்னா நம்ம ANNAI'S KITCHENல இன்றைக்கி செட்டிநாடு ஸ்பெஷல் பால் கொழுக்கட்டை செஞ்சுட்டோம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு நவராத்திரியை சிறப்பாக கொண்டாடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய ANNAI'S KITCHENக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.